Welcome back to Tamil Bible podcast. இன்னைக்கு யோவான் ஒன்று ஒன்றில் உள்ள வார்த்தையின் அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க. Rolling action.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அந்த வார்த்தை யார் அப்படின்னு பார்க்கலாம். ஆதியாகமம் பதினஞ்சு ஒன்று முதல் ஆறாம் வசனம் வரை. இந்த வசனங்களை வாசிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை அப்படின்னு எங்கெல்லாம் வருதோ அந்த வார்த்தை தான் யோவான் ஒன்று ஒன்றில் உள்ள வார்த்தை. இந்த கர்த்தருடைய வார்த்தை அப்படிங்கிறது ஒரு ஆள்தத்துவம் உள்ள ஒரு நபரை குறிக்குது. இதை நீங்கள் அந்த வசனங்களை வாசிக்கும் போதே அறிஞ்சிக்கலாம். உதாரணத்துக்கு ஒன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். இந்த வசனத்துல கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு உண்டாகிறத அவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல இதே பதினைந்தாம் அதிகாரத்துல நாலாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா அங்கேயும் கர்த்தருடைய வார்த்தை மறுபடியும் ஆபிரகாமுக்கு உண்டாகுது. அஞ்சாவது வசனத்துல அந்த கர்த்தருடைய வார்த்தை அப்படிங்கிற ஒருத்தரை அவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கர்த்தருடைய வார்த்தை அப்படிங்கிற அவர் யாருன்னா கர்த்தர் தான். ஆபிரகாமுக்கு கர்த்தர்கிட்ட இருந்து செய்தி கொண்டு வர்ற ஒருத்தரை கர்த்தருடைய வார்த்தையினே சொல்லி கூப்பிட்டாச்சு. இதுதான் எளிமையான விளக்கம் இந்த வசனத்துக்கு. ஆபிரகாமுக்கு செய்தி சொல்ல கர்த்தர்கிட்ட இருந்து வர்ற ஒருத்தரை கர்த்தருடைய வார்த்தையினே குறிப்பிட்டு அவருக்கு அதை ஒரு பட்ட பெயராக வச்சாச்சு. இதே போல் நீங்கள் மறுபடியும் ஒன்று சாமுவேல் மூணாவது அதிகாரத்தை வாசித்தீங்கனாலும் அங்கேயும் கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு உண்டாகிறார். அங்கே உண்டாகி சாமுவேல்கிட்ட பேசுகிற ஒருத்தரோட பட்ட பெயரும் கர்த்தருடைய வார்த்தை. அதாவது இதை எப்படி விளக்குறது அப்படின்னா, தேவன் வந்து காண முடியாத ஒருத்தராகவும் இருக்காரு, நம்ம பார்க்குற ஒருத்தராகவும் இருக்கிறாரு. ரெண்டு பேருமே ஒரே ஆள் தான். காண முடியாதவர் வந்து கர்த்தர்னும், அவரே காணப்பட்டார்னா அவரை கர்த்தருடைய வார்த்தைன்னு நம்ம சொல்கிறோம். இதை தான் யோவான் வந்து யோவான் ஒன்று ஒன்றில் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யோவான் ஒன்று ஒன்றில் உள்ள வார்த்தை ஆபிரகாம்கிட்டையும் சாமுவேல்ட்டையும் பேசின மனித ரூபத்தை கொண்ட ஒருவர், அவர் தான் கர்த்தருடைய வார்த்தை. அவர் தான் காணப்படாத காணக்கூடாத இறைவன். ஆபிரகாமுக்கும் காணப்பட்டார், சாமுவேலுக்கும் காணப்பட்டார், யோவானாகிய இயேசுவுடைய சீடனுக்கும் காணப்பட்டார் மனித ரூபத்தில். யோவான் தன்னுடைய அறிமுக வசனங்கள் மூலமாக என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆதியிலே இருந்த வார்த்தை மாம்சமாகி இப்போ எங்களுக்கு மட்டும் காணப்படலை, அவர் ஆதியிலேயே காணப்பட்டவர், ஆதியிலேயே மனிதர்களுடன் மனிதனாக இருந்து அவங்க கூட பேசினவர். இப்போ மனித ரூபம் எடுத்து ஆரம்பத்திலேருந்து, அதாவது ஒரு குழந்தையிலிருந்தே அவர் அவர்களுடனே வாசம் பண்ணினார் அப்படிங்கிறதான் தன்னுடைய அறிமுக வசனங்கள் மூலமாக யோவான் சொல்ல வருகிறார் யூதர்களுக்கு.
Tamil Bible பாட்காஸ்டின் பைபிள் பிரியர்களே, இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கேள்விகளையும் அங்கேயே தெரியப்படுத்துங்க. உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.